வணக்கம் மக்களே. நான் எதுக்காக இந்த பதிவு போடுறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லவே நாக்கு ரொம்ப கூசுது மக்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கண்கூடாக பார்க்குறேன், என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா, உறவுகள் யாராக இருந்தாலுமே பணம் தான் பெருசுன்னு நினைக்கிற மனிதர்கள். ஆனால் மிருகங்கள் கிட்ட வந்து அந்த மாதிரி இல்லை நண்பர்களே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு கீக்கின்னு ஒரு நாய் இருக்கும். அந்த நாயை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எதுக்காகனா, அந்த நாய் வந்து எல்லா மனிதர்கள்கிட்டையுமே வந்து ரொம்ப அன்பாக இருக்கும். அது வந்து ஒரு கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டு இருந்து தீபாவளிக்கு முன்னாடி அந்த நாய் வந்தது. பக்கத்தில் ஒரு அக்கா அந்த நாயை ரொம்ப அன்பாக பார்த்துப்பாங்க. நிறைய அந்த அக்கா அதுக்காக செலவு வீட்டிலேயே கொண்டு வந்து டாக்டரை டெய்லியும் வர வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் அந்த டாக்குக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்தாங்க. அது உடம்பு மேலெல்லாம் புண்ணாக இருக்கும், அதனால் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாய் வந்து காணாமல் போயிட்டதும் அவங்களுக்கு ரொம்ப மனசு ஃபீலிங் ஆகி ரொம்பவே மனசு ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே ஃபீலிங் ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் அந்த நாய்க்கு தண்ணி ஊற்றுவேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்பவே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் நாள் பட நாள் பட அந்த நாய் யாரோ பிடிச்சிட்டு போய் விட்டாங்களா இல்லை அதுவே போயிடுச்சான்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. போயிட்டு தீபாவளிக்கு முன்னாடி தான் வந்து வந்து எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இப்போ நம்ம ஒரு ஒரு ஊருக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு சொந்தக்காரங்கிட்டலாம் பேசுவோம்ல, அந்த மாதிரி அந்த நாய் வந்து எல்லா இந்த தெருவில் இருக்கிறவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு நான் வந்துட்டேன் வந்துட்டேன்ற மாதிரி எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு எல்லாருக்கிட்டேயுமே வந்து பேசிட்டு வரும் அந்த நாய். அதே போல் அப்புறம் இந்த தெருவில் இருக்கிற ரெண்டு மூணு நாய் இருக்குது, அந்த நாய்ங்களையும் அதை விடாது. எல்லா டாகுக்கிட்டேயும் ரொம்ப அன்பாக ஒற்றுமையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது வந்து ரொம்ப அன்பான நாய். அந்த நாய் வந்து அவ்வளோ ஒரு அன்பாக பா பாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா மிருகங்களுமே அப்படி தான் இருக்கிறது நான் பார்த்துட்டேன். அப்புறம் இந்த காக்கா வந்து வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காக்காவுக்கு நான் வந்து எப்போயாவது ஏதாவது சம்டைம் ஏதாவது கொண்டு போய் நான் வந்து மாடியில் கொண்டு போய் வைப்பேன். டெய்லியெல்லாம் வைக்க மாட்டேன், உண்மையை சொல்கிறேன், டெய்லியெல்லாம் வைக்க மாட்டேன். அதே போல் என்னால் நான் எதுவும் வாங்கியும் வைக்க மாட்டேன்.
ஏதாவது இந்த சப்பாத்தி ஏதாவது நம்மளை சப்பாத்தி நம்ம சாப்பிட்டுட்டு ஒன்று ரெண்டு மீறுது அப்படின்னா அந்த சப்பாத்தியா இல்லை பூரி ஆயில் ஐட்டம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கொண்டு போய் நான் மாடியில் கொண்டு போய் வைப்பேன். அதாவது வந்து ஒரு காக்கா தான் வந்து உட்காரும் அல்லது ரெண்டு காக்கா தான் வந்து உட்காரும். ஆனால் அந்த ரெண்டு காக்கா மட்டுமே வந்து எடுத்துக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எடுக்காது. இருக்கிற காக்காவெல்லாம் வந்து கத்தும், கா கா கான்னு கூப்பிடும். அப்போ என்ன ஆகுன்னா போகிற காக்காங்க எல்லாமே வரும். அந்த எல்லா காக்காங்களும் வந்து எடுக்கும்போது தான் அந்த காக்காவும் வந்து எடுக்கும். அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் அதுங்க வந்து அந்த பகிர்ந்து உண்ணும் பழக்கம் வந்து அந்த காக்காங்களுக்கு நிச்சயமாகவே காக்கா கூட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து நிச்சயமாகவே அது அவங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த மனுஷங்க வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல நண்பர்களே. எல்லா விஷயத்திலுமே ஒரு மனிதன் ஒரு துணி போட்டுன்னு போனால் கூட அவனை கீழேருந்து மேலே வரைக்கும் பார்ப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனால் துணி அப்படியே அப்படியே இப்படி அவன் ஏன் என்ன இருக்க போகுது, உனக்கு பிடிச்சா நீயும் வாங்கி போட்டுக்கோ, இல்லை உனக்கு வசதி இல்லையா அப்போ அதுக்கு ஆசைப்படாத, அவ்வளோதான், உன்னால் முடிஞ்சால் சம்பாதிச்சு வாங்கி போட்டுக்கோ. ஆனால் என்ன பண்ணோம் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது பொறாமைகள் அதிகம். அது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கூலி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, கூலி வேலை அடுத்தவங்க கிட்ட போயிட்டு சம்பளம் வாங்குகிற வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த எண்ணங்கள்லாம் வர்றதில்லை. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு இல்லைனாலுமே மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க, அந்த எண்ணங்களும் வர்றதில்லை. ஆனால் இந்த பணக்காரங்களாம், எல்லா பணக்காரங்களையும் நான் சொல்லலை, இதில் நான் இந்த பதிவை நான் ஆல்ரெடி ஒரு மாதிரி குறிப்பிட்டிருப்பேன். எல்லாரையும் நான் அப்படி சொல்ல வர வரலை. யாரோ ஒரு சிலர், கிட்டத்தட்ட நூற்றில் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்கிறதுன்னே தெரியல நண்பர்களே. அவ்வளோ ஒரு மட்டமான புத்தியில் இருக்கிறாங்க நண்பர்களே. ஏன் அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி இந்த மிருகங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை கூட நம்ம மனிதர்கிட்ட இல்லைன்னும் போது ரொம்ப இந்த மனித பிறவி பிறந்ததே ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. நினைக்கும் போது எப்படி தான் ஏன் தான் இந்த உலகத்தில் வாழ்கிறேன்னு கூட தோணிடுது சம்டைம், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் நண்பர்களே, என்னென்னா இந்த உறவுகள் இருக்குது இல்லைங்களா, நமக்கு ஒரு நண்பர்கள், ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்க சொந்தம் பந்தம் அப்படின்னு ஒரு உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த உறவுகள் வந்து உங்ககிட்ட பணம் இருந்தால் தான் நண்பர்களே உறவுகள். பணம் இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோ நண்பர்களே. ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிற நண்பர்களே.
அப்புறம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிற நண்பர்களே, நீங்கள் யாருக்கிட்டையாவது போயிட்டு ஒரு ஐடியா கேட்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு யோசனைகள் கேட்போமா அப்படின்னு யாருக்கிட்டையும் போய் நின்றுடாதீங்க. உங்களால் முடிந்தது. உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்றைக்குமே நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் என்றைக்குமே நல்ல செயலை ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிச்சுக்கோங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மனித மிருகங்கள் கிட்ட நீங்கள் தயவு செய்து யாரும் எந்த ஒரு ஆலோசனையுமே கேட்டுறாதீங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து மிருகங்களோடெல்லாம் இணைக்கவே கூடாது. அவங்களெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவங்களெல்லாம் இணைக்கவே கூடாது. கடவுள் இப்படியும் மனிதர்களை படைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்கிறவளும் நடக்கும் சில டைம். அதனால் வந்து யாரையும் நம்பிடாதீங்க, யாருக்கிட்டேயும் ஆலோசனை கேட்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளவு லட்டு உண்டை மாதிரி எடுத்துக்கிறாங்க. எவ்வளவு முடியுமோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட நம்மளோட விஷயத்த ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்து அவங்களுக்கு வந்து அது வந்து தேவையானப்ப எடுத்து அதை வந்து பெருசாக நமக்கு திருப்பி பெரிய ஆப்பாக வைப்பாங்க. அதனால் வந்து அந்த வார்த்தைகள் நம்மளால் தாங்கிக்க கூட முடியாது. அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணால் நீங்கள் வந்து கடவுள் கூட பேசுங்க. இறைவா எனக்கு இப்படி இருக்குதுன்னா என்ன பண்ணட்டும் அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. அவர் நிச்சயம் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆனால் மனுஷங்க கிட்ட தயவு செய்து சொல்லாதீங்க, மனுஷங்க கிட்ட பேசாதீங்க. இது உண்மையான விஷயம். இது இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று நிச்சயம் தோணும் மக்களே. யாரையும் நம்பிடாதீங்க. Okay, thank you.